மன்னாரு மன்னாரே, மகிமை உள்ள மன்னாரே, மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
யாரா
தகத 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 தில்லாலே தில்லாலே தகத தில்லாலே தகத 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 தில்லாலே தில்லாலே தகத தில்லாலே.
மன்னரோட ஆத்துக்கார ஒரு நண்டு பிடிக்கிறாரா?
ஐயா
எட்டு தலைமையில வதிப்பேன்.
ஏய், நண்டு பிடிக்கிறதெல்லாம் வந்தா அப்படித்தானா இருக்கும்.
எப்படியா மறுபடியும் பாரு கேளு.
என்ன எப்படியா?
ஓயா எப்படி தெரியுமா? மன்னாரு நான் மன்னாரு, மகிமை உள்ள மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தகத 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 தில்லாலே தில்லாலே தகத தில்லாலே தகத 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 தில்லாலே தில்லாலே தகத.
மூஞ்சிய காட்டாரா, எட்டு தலைமையில வதிப்பேன்.
ஐயா ஐயா ஐயா,
ஏய், எனக்கு உண்மைதான் வரக்கூடிய நேரம் எனக்கு காலத்தமதம் சொல்லு.
ஏன் காலதாமதம் ஏன் லேட்டுன்னு கேக்குறீங்க? ஐயா நான் வரும்போது beer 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 பீர்னு
எல்லாம் ஒன்றாடா. யாரையிலே கேட்டான்டா அவன்.
பீர் வந்தேன் ஐயா. பீர் வந்த அக்கா
பிறகு
டக்கு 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 டக்குன்னு.
பஸ்ஸால வந்து நின்னுங்க அந்த ஐயா. ஒரே பஸ் கூட வரல ஐயா.
ஒரே பஸ் கூட வரல,
ஆமா ஐயா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பஸ் வந்துச்சு ஐயா.
ஒரே ஒரு பஸ்.
அந்த பஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே கூட்டு குடும்பமா குடு குடும்பமா குடு குடும்பமா குடு குடும்பமா ஒரே குடும்பம் ஆயிடுச்சு ஐயா.
பிறகு
உள்ள நோயவே முடியல. எல்லாருமே திப்பு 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 திப்புன்னு எல்லாருமே பின்னால ஏறினாங்க.
பிறகு
நான் ஓடி அப்படியே முன்னால இப்படி ஏறின மாதிரியா.
இவர் யாருடா?
எட்டு தலைமையில வதிப்பேன்.
ஆ இவர் தான் மன்னார் ஆசா
இவர் யாரு? ஏய் மன்னாரா
யாரா
மன்னாரு.
டேய்,
பச்சாச்சி சோறு சாப்பிட, பச்சாச்சி சோறு.
ஏய் இவர் போய் கட்டி பிடிக்கிறாரு.
ஏ ஆ
அது சொல்றேன்
சொல்றேன்.
ஐயா எல்லாரும் போய் திப்பு திப்புன்னு பின்னால ஏறினாங்க. நான் போயிட்டு முன்னால ஏறினேன் ஐயா.
பிறகு
நிக்கிறதுக்கு இடமே கிடைக்கல ஐயா.
அடடே,
இந்த சுத்துக்கு உக்காத்துக்கும் இடம் கிடைக்கல ஐயா.
பிறகு என்ன பாச்சு?
ஆமா ஐயா, சுத்தி மித்தி பார்த்தேன்.
பிறகு ஒரு சீட்டு மட்டும்
ஒரே ஒரு சீட்டு மட்டும் காலியா இருந்துச்சு ஐயா. டிரைவர் சீட்டுக்கு பின்னால காலியா தான் இருந்துச்சு ஒரு சீட்டு.
அப்படியா?
அந்த சீட்ல போயிட்டு உக்காந்தா அந்த டிரைவர் ஒரு வேலையா ரெண்டு வேலையா செய்யல ஐயா.
பிறகு இடம் அப்படியே அப்படி வேலை செய்யறாரு.
மொத்த வேலையா அவுத்தா போட்டு குமுக்குறாரு. அப்படி குமுக்குறாரு ஐயா.
குமுக்குவாரு குமுக்குவாரு.
அந்த டிரைவர் என்ன தெரியுமா பண்றாரு?
என்னப்பா பண்றாரு?
ஒரு தாமல் தட்டாடு கொண்டாந்து அந்த டிரைவர் முன்னால வச்சுக்கிறாரு.
பிறகு
அந்த தாமல் தட்டை புடிச்சிக்கணும்.
என்னது?
அதுக்கு பேத்தா சேலிங்கி சேலிங்.
சரிங்கடா சரிங்க, ஒழுங்கா சொல்லிச்சுடா.
சரிங்க அதை விட்டு விட்டையா. பட்டியா பிள்ளையா கீ இன்னொன்னு வச்சுக்கிறாரு ஐயா.
பிறகு
அது போய்தான்.
அட நாய்க்கு பிறந்தவன, அது என்னடா அது?
ஓ அதுக்கு பேத்தா ஆக்கு சு லெட்டரு.
ஆட்சி மூதேவி.
ஆக்கு லெட்டரா அதை விட்டு விட்டு ஐயா. பட்டியா பிள்ளையா கீ இன்னொன்னு பக்கத்துல வச்சுக்கிறாரு ஐயா.
பிறகு எப்படிப்பா நீ வெறி பிடிச்ச நாயா சொறி பிடிச்ச நாயாடா?
அது எப்படி தெரியுமா இருக்கிறாரு?
டேய்,
ஐயா அதுக்கு பேத்தா பேக்கு பேக்கு பிரேக்கா?
அட பிரேக்கு பிரேக்குடா.
நான் பேக்கா நடி நானே ஒரு பேக், நானே ஒரு பேக்கு
இருக்கட்டும் பரவாயில்ல சொல்லு. ஆமா சொல்றா.
ஏய் தோல் லூசோ.
ஐயா. இன்னொன்னு பட்டியா பிள்ளையா கீ ஒண்ணு வச்சுக்கிறாரு ஐயா. ஓடி வச்சேன்.
அது மெருகிறாரு.
அப்படியே கத்துறாரு டிரைவரு. ஏய்
அது என்னடா அது?
அதுக்கு பேர் தான் களை உச்சி
கிளர்ச்சிடா மூதேவி.
ஐயா. அதெல்லாம் கூட விட்டு ஐயா, நல்லா இந்த லோடு தான் இந்த லோடு இந்த லோடு ஒண்ணு வச்சுக்கிறாரு ஐயா சைட்ல.
பிறகு என்னது?
அதுக்கு பேர் பீரு.
டேய்
பீரு
பீரா பிரியாணியாடா?
கீருடா கீரு.
கீரா நான் குடிக்காரன் பீருன்னே ஞாபகம் வருது ஐயா.
குடிக்கார புத்தி உன்னை விட்டு போறியே சொல்ற.
ஆமா ஐயா, அந்த கீரை புடிச்சுக்கிறாரு ஐயா. லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கு லொடுக்கு ஐயா. லொடுக்கு லொடுக்கு புடி ஆட்டிங்க இருந்தாரு.
நீ என்னப்பா செய்த?
ரொம்ப நேரமா ஆட்டிங்க எடுக்கிறாரு.
பிறகு ஒரு உதவி.
ஒரு ஒத்தாசி பண்ண எப்படி இருக்கும்? எவ்வளவு நேரம் அந்த ஆள் வேலை செஞ்சுங்க இருப்பாரு.
ஆமா, என்னப்பா செய்த?
அதனால நான் என்ன பண்ணேன், லொடுக்கு புடி ஆட்டிங்க எடுக்கிறாரு. ரொம்ப நேரமா ஆட்டி புடுவும் போல போலக்குது.
பிறகு
நான் என்ன பண்ண, நான் பலசாலி ஐயா. ஸ்டீல் பாடி பாக்குறியா
ஆ
அவன் பாடி வாடா டேய், பாடி
இருக்குது ஐயா.
பார்த்து பார்த்தேன்.
வரைக்கும் காமிக்காடா.
அதை லொடுக்கு புடுக்குன்னு ஆட்டி கிளம்பி கொடுத்துட்டு வந்துட்டு
டேய் கீரை பிடிக்க டிரைவர் கிட்ட கொடுத்தியே, அந்த வண்டி நான் பார்த்து
அந்த வண்டி புளியாமரத்துல மோதி அந்த வண்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகி அந்த வண்டி கொண்டு போய் அடுக்குமாறு ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு உள்ள உக்காந்துருந்தாங்க போற ஆளுங்க.
போதி ஆக்சிடென்ட் ஆகி அடி
அம்மா ஜனங்க அம்மா நினைச்சு வாரிமை ஆறு நீ சிவா மெக்கானிக் ஷாப் இல்ல, அதுல போட்டுட்டு அப்படியே சக்தி நாடகத்துக்கு வந்து விட்டேன்.
அறிவின் கொழுந்தடா நீ.
கோய்ந்து கோய்ந்து அம்மா அடிச்சு அம்மா.
பஸ் எத்துமே போடுற, உங்க எத்துமே போட்டுருக்கணும்டா.
டேய் நீ ஏன்டா வேலை காலத்தாமதம்?
ஐயா நிறைய வேலை உனக்காக உன்னுடைய மனைவி பார்க்கறாங்க.
அப்படியா? தளபதியை பார்க்க வேண்டும்.